ஹாய் கேஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுவே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மினி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி ரீட்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காம கீழே இருக்கிற ரெட்கோ சப்ஸ்கிரைப் பண்ண க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடன கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா ஜான்ண்டி முப்பது முப்பத்தாறு இஎன் இந்த ட்ராக்டரோட மாடல்ன்னு பார்த்திங்கனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஹச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கச்சுபி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் வந்து டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் போத் டயர் வந்து எழுவத்தஞ்சு வந்து நல்ல கண்டிஷன் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டர் வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது இந்த டிராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ல ஆறு லட்சம் இந்த ப்ரை இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணியிருக்கிறோம் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டரெலாம் சேர்க்குறதுந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்